வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். இப்போ கன்னிராசிக்கு பார்ப்போம். கன்னியாராசி கன்னி லக்னம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த 2025 எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பொன்னான காலம் அப்படின்னா, ஏன்னா கண்டகச்சனி இல்லையா? கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் 7ல வர சனி கண்டகச்சனி, அப்படிதானே? கண்டகச்சனி. 6ஆம் இடத்துல ராகு, அதாவது 3 6 நட்பதினொன்றில் ராகு கேது முகம் மலர்ந்திருக்க சான்றோர்கள் சிநேகமாவார்கள், திருவளர் மன்னர் சர்க்கையும் நடைபெறும்பாங்க. 6ஆம் இடத்துல இருக்கிற ராகு மன்னனுக்கு ஒப்பான ஒரு வாழ்க்கையை கொடுக்குமா. ஆனா கோச்சார் ராகு அந்த அளவுக்கு கொடுக்காது. பிறப்பு ஜாதகத்துல 6ல ராகு இருந்து தசாபுத்தி நடத்தணும், அப்பதான் கொடுக்கும். அதே சமயம் 6ஆம் அதிபதி ஸ்ட்ராங்கா இருக்கணும் அந்த மாதிரி. அப்ப இங்க 6ஆம் அதிபதி 7க்கு போறாரு, அது ஒரு நல்ல விஷயம். 7ஆம் அதிபதி 10க்கு போறாரு, அது ஒரு நல்ல விஷயம். அப்போ ஒரு 10ஆம் இடத்துக்கு குரு பகவான் போகும்போது நமக்கு என்ன சொல்லுவாங்க? 10ல ஒரு பாவிதான் இருக்கணும்பாங்க. 10ல இப்ப குரு பகவான் போகும்போது பார்க்கும் தொழிலை பங்கமுறை செய்யும்னு ஒரு பாட்டு இருக்கு இல்லையா? அந்த வகையில 10ஆம் இடத்துக்கு கன்னிராசி கன்னி லக்னத்துக்கு குரு 10க்கு போனா செய்யற தொழிலை பங்கம் பண்ண சொல்லுமான்னா அது பண்ணாது. உங்களுக்கு தொழில ஒரு சின்ன ஒரு சேஞ்சஸ் கொடுக்கும். அங்க ஏதாவது உங்களை கஷ்டப்படுத்திக்கிட்டு உங்களுக்கு சரியான அங்கீகாரம் இல்லாம, சரியான இன்கிரிமெண்ட், உங்களுக்கு சரியான உங்க தகுதிக்கு தகுந்த சம்பளம் இல்லாம, உங்க படிப்புக்கு தகுந்த அங்கீகாரம் இல்லாத ஒரு இடமாக இருந்துச்சு அப்படின்னா அதை சரி செய்து இடப்பயிற்சி செய்து உங்களுக்கு அந்த குரு பயிற்சி, அந்த குரு முடிய 2025 எண்டுல நல்ல அற்புதமான ப்ரமோஷனோட உங்களுக்கு வேற ஒரு இடத்துல அருமையான ஒரு ஜாப்பை ஏற்படுத்தி கொடுக்குங்கிறத கன்னிராசிக்கு உண்டான ஒரு விஷயம். இந்த மாற்றம்ங்கிறது 10ஆம் இடத்துக்கு குரு போனா பார்க்கிற தொழிலை பங்கம் செய்யறது மட்டுமல்ல, அது போகும்போது அற்புதமான ஒரு தொழிலை அசைக்க முடியாத ஒரு ஃபேஸ்மெண்ட்டை கொடுக்காம போகாது. இதுவும் நான் அனுபவத்துல பார்த்த விஷயம். அப்போ 6ல இருக்கிற ராகுவும் சரி, 7ல இருக்கிற சனி பார்த்துட்டு இருக்காரு, கருமச்சனி பார்த்துட்டு இருக்காரு. அப்படி பார்க்கும்போது என்னன்னா உங்களுடைய உழைப்பும் சரி, உங்களுடைய மக்கள் தொடர்புக்கு உண்டான அமைப்பு, உங்களுக்கு வெளி உலகத்தை நீங்க மற்ற மக்கள்கிட்ட பேசுற ஒரு விஷயம்னு ஒண்ணு இருக்கு இல்லையா, அதில் அந்த நெட்வொர்க்கெல்லாம் உங்களுக்கு அதிகரிக்கும். ஏன்னா கன்னியா ராசிக்கு பொறுத்த வரைக்கும் 3, 7, 11 சனியுடைய நட்சத்திரம் இருக்கு. அது 7ஆம் இடத்துக்கு போகும்போது பாத்தீங்கன்னா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்குலேஷன் அல்லது வெளி உலகத்துல உங்களுடைய தொலைத்தொடர்பு சம்பந்தமான நெட்வொர்க் சம்பந்தமான புது விஷயங்கள் நிறைய கான்ட்ராக்ட் ஒப்பந்த அடிப்படையில், கான்ட்ராக்ட் அடிப்படையில், மக்கள் தொடர்பு சம்பந்தப்பட்ட அடிப்படையில உங்களுக்கு அரசாங்க உத்தியோகங்கள் சம்பந்தப்பட்ட முயற்சி எடுக்கிறதுல இந்த கான்ட்ராக்ட் ஒப்பந்தங்கள், கவர்மெண்ட் கான்ட்ராக்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் கிடைப்பதற்கெல்லாம் உண்டான வாய்ப்பு நிறைய. அதுவும் கட்டிடம் சிவில் சம்பந்தப்பட்ட ஒர்க்ல இருக்கிறவங்க, வண்டி வாகனங்கள் சம்பந்தப்பட்ட ஒர்க்ல இருக்கிறவங்களுக்குலாம் நல்ல ஒரு அபரிமிதமான முன்னேற்றம் கிடைக்கும். ஏன்னா 4ஆம் இடத்தை ராகு குரு சனி 3 பேருமே பார்ப்பாங்க. அந்த கன்னியா லக்னத்துக்கு வீடு, வாசல், கட்டிடம், வண்டி, வாகனம், தாயார் அப்படிங்கிற இடத்த பார்க்கும்போது இந்த 3 அற்புதமான ராஜகிரகங்கள் அங்க பார்க்கும் பொழுது உங்களுக்கு அது சம்பந்தப்பட்ட நெட்வொர்க்கு தொடர்ச்சியும் செய்ய முடியாத அளவுக்கு கான்ட்ராக்ட் அடிப்படையில் வேலையெல்லாம் உங்களுக்கு வந்து கன்னியா ராசிக்கு கிடைக்கும். உழைக்க ரெடியா இருந்ததுன்னா போதும், உழைப்பதற்கு ரெடியாக இருந்தாலே. ஏன்னா விஸ்வகர்மால பாதி வந்து பார்த்தீங்கன்னா கன்னிலையும் துலாம்லையும் தான் இருக்கும். ஏன்னா அங்கதான் பர்னிச்சர், உழைப்பு, சிவில் சர்வீஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா கன்னிலையும் துலாம்லையும் தான் இருக்கு. அப்போ இந்த இடம் உங்களுக்கு ஒரு அற்புதமான இடமாக இருக்கும். அதுவும் இல்லாம அந்த வீட்டை 3 கிரகங்களும் பார்க்கிறது 2025 உங்களுக்கு அற்புதமான உழைப்புக்கேற்ற அங்கீகாரத்தை கொடுக்கக்கூடிய ஒரு வருடமாக இருக்குங்கிறது கன்னிராசிக்கு உண்டான அமைப்பு. ஏற்கனவே கலங்கரை விளக்கமாக ஜொலிக்கக்கூடிய கன்னிராசி இன்னும் மேன்மேலும் உழைப்பால் உயர்ந்து நிற்கக்கூடிய அமைப்பை இந்த 2025 தருங்கிறதுல மாற்று கருத்து.